பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 130, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. ஆண்டவரே, ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும் நான் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். என் விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும். ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனதில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். புதிய நாளை எங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வதித்து கொடுத்து மீண்டும் இந்த நாளிலே உமது மகனாக மகளாக மாற ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அனுதினமும் ஆண்டவரே எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கக்கூடிய வேளையிலே எங்களுக்குள் எந்த ஒரு பயமும் எந்த ஒரு அச்சமும் கடந்து வருவது இல்லை. சில நேரங்களிலே பயத்தில் இருக்கும் பொழுது நீர் எங்களுக்கு ஒளியாக வந்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை எடுத்து மாற்றுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குறிப்பாக அறுவை சிகிச்சை இல்லாமல் அநேக பிள்ளைகளுடைய நோயை இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக குணப்படுத்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. கேன்சர் நோயை நீர் குணப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நம்பி விசுவாசத்தோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபங்களை கேட்டு நீர் பதில் தருவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் அவர்களை படைத்து இருக்கின்றீர், நீர் அவர்களை உருவாக்கி உயிர் மூச்சை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து பல்கி பெருக செய்திருக்கின்றீர். நீர் ஒரு நாள் உமது பிள்ளைகளை விட்டு விலகுவது இல்லை, உமது பிள்ளைகளை கைவிடுவதும் இல்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் உம்மை விட்டு வழி விலகி செல்லக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, நாங்கள் குற்றம் செய்து உமது மகிமையும் மாட்சியும் இழக்கக்கூடிய வேளையிலே சாத்தானுடைய கரத்திலே விழுந்து விடுகின்றோம். அதன் பிறகு தகப்பனே, மனம் மாறி உம்மை தேடி வரக்கூடிய நேரத்திலே நீர் ஓடோடி வந்து எங்களை அரவணைத்து எங்களை கழுவி சுத்திகரிப்பதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் பாவம் செய்து குற்றமுணர்ந்த நெஞ்சோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு.
பாவத்திற்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படியாவது இந்த பாவத்திலிருந்து வெளியிலே வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறவர்களும் உண்டு. உம்மை தேடி வந்து இந்த நாளிலே என் ஆண்டவர் எனக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பார், இனி வாழக்கூடிய நாட்களிலே என் கடவுளுக்கு பயந்து நான் ஒரு வாழ்க்கை வாழ்வேன் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பீராக. அவர்களுடைய இதயத்தை பாதுகாத்துக் கொள்வீராக. அவருடைய சிந்தனையை தூய்மைப்படுத்திடுவீராக. அவருடைய உடலை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே, உடல் சம்பந்தமான அநேக பாவங்களை நீர் எடுத்து மாற்றி அவர்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தவானாக பரிசுத்தவாளாக மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் கடவுளை தேட முடியாது, கடவுளை நாடி வர முடியாது, கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடியாது. எனவே இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் முழு உள்ளத்தோடு முழு ஆத்துமாவோடும் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் ஆண்டவரே இந்த நேரத்திலே எளிதில் மாய்ந்து போகக்கூடிய புகையை போல மாறிவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் மன்னிப்பதில் வல்லவர், குற்றங்களை எடுத்து மாற்றுவதில் பெரியவர், பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு பதில் கொடுக்கக்கூடியதில் உண்மையுள்ள தெய்வமாய் இருக்கக்கூடியவராய் இருக்கின்றீர். நீர் வாழக்கூடிய தெய்வம், ஒளியாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் உப்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களை உமது அன்பு மகனாக மாற்றி உமது கரங்களிலே எங்களுடைய பெயரை பொதித்து வைத்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை அன்போடும் பாசத்தோடும் அரவணைத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட தகப்பனே அனைத்து காரியங்களுக்காகவும் நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம். இதுவரை எங்களுடைய குடும்பத்தில் நடந்த எல்லா செயல்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே, கஷ்டங்களுக்காகவும் நன்றி, ஏழ்மைக்காகவும் நன்றி, துயரங்களுக்காகவும் நன்றி, கண்ணீருக்காகவும் நன்றி, வேதனைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஏனென்றால் அதன் வழியாக அநேக காரியங்களை எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. துயரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே அவர்களுடைய மன்றாட்டை கேட்டு பதில் தரக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீர். இந்த நேரத்திலே அவருடைய மன்றாட்டுகளுக்கு செவி சாய்த்து அவருடைய விண்ணப்ப குரலை கவனத்துடன் கேட்டு நீர் பதில் கொடுத்து அவர்கள் மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாள் எங்களுடைய கரத்தில் இருக்கின்றன. இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே எந்த ஒரு தீமையான காரியங்கள் செய்து விடாதபடி அச்ச உணர்வோடும் என் ஆண்டவரோடு இணைந்து வாழக்கூடியவர்களாக ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
அதிகாலையிலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தகப்பனையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களுடைய துயரங்களில் இருந்து அவர்களுக்கு மீட்பை கொடுத்து கண்ணீரை துடைத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திரு பாடல்கள் 20வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, உமது மனம் விரும்புவதை அவர் உனக்கு தருவாராக, திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் அநேக விருப்பத்தோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய திட்டங்களை உம்மிடம் சொல்லக்கூடிய நேரத்திலே, வெளிப்படுத்தக்கூடிய நேரத்திலே உமது திட்டங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி எங்களை மகிழ்ச்சி பெற செய்கின்றீர். இந்த நேரத்திலும் பிள்ளைகளுடைய விண்ணப்பங்கள் உம்மை நோக்கி கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட கூலி தொழில் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்றாட வேலை செய்து அதன் வழியாக வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் ஏழ்மையில் இருக்கின்றேன், வாடகை வீட்டில் இருக்கின்றேன், எனக்கு ஒரு வீடு கட்ட முடியுமா? ஒரு நிலம் கிடைக்குமா? என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா? என்னுடைய பிள்ளையினுடைய திருமணம் நடக்குமா என்கின்ற எண்ணத்தோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவருடைய ஏழ்மை நிலையை மாற்றி பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையிலே நீர் ஒரு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைத்து கொடுத்து அவர்களுடைய தேவைகளை சந்தித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அனுதினமும் வேலை பார்த்து அதன் வழியாக வரக்கூடிய வருமானத்தை கொண்டு பிள்ளைகள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் நீர் இந்த நாளிலே கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளில் என் ஆண்டவர் என்னை குணமாக்குவார். நான் பாவம் செய்தபடியினால் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன். என் ஆண்டவர் என்னுடைய பாவத்தை மன்னிக்கும் பொழுது என்னுடைய நோயும் முற்றிலும் மாறிவிடும் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையிலே நீர் மகிழ்ச்சியை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்து நாங்கள் அனைவரும் ஏழ்மை நிலையில் இருந்து மாறி என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ எங்களுக்காக மன்றாடுங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கு மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.